மைய நூலகத்திற்கும் அதன் பொறுப்பாளர்களுக்கும் இந்த பள்ளியுடைய தலைமை ஆசிரியர்களுக்கும் துணையே அவருக்கு உதவி செய்து கொண்டிருக்கிற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் உயிரினும் மேலான மாணவ கண்மணிகளுக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பள்ளியில் என்னுடைய பிள்ளைகள் இரண்டு பேர் படித்துவிட்டு மிகச்சிறப்பாக இருக்கிறார்கள் என்பதை இப்போது நான் நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போது நமக்கெல்லாம் அம்மையார்கள் துணை துணை தலைமை ஆசிரியராக இருந்தார்கள். அப்போது அவர்கள் நிறைய வழிகாட்டியிருக்கிறார்கள். ஜெகதீஸ்வரி அம்மா அவர்கள் அப்போது முதல்வராக இருந்தார்கள். இந்த பள்ளியில் படித்ததனுடைய விளைவு ஒரு நல்ல ஒழுக்கமான இரண்டு பிள்ளைகளை இப்போ பேசுனாங்கல்ல, பெற்றோர்களா ஆசிரியர்களான்னு, பெற்றோர்களாக இருந்தாலும் கூட ஆசிரியர்களும் அவருடைய நல்வழியிலே மிகப்பெரிய பங்கெடுத்துக் கொண்டார்கள். அதோட ஒரு சிறப்பு என்னன்னா, உயிர்களை காக்க வேண்டும் என்பது வள்ளலாருடைய விருப்பம். என்னுடைய மகன் இந்த பள்ளியிலே ஒரு நிகழ்ச்சியில வள்ளலார் வேடம் அணிந்து போட்டான். இன்று உயிர் காக்கும் பணியிலே அவன் ஒரு மருத்துவராக பணியாற்றி கொண்டிருக்கிறான். மிகப்பெரிய மருத்துவராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். எனவே இங்கு இங்கு படிக்கும் பிள்ளைகள் இங்கு படிக்கும் பிள்ளைகள் பின்னால் என்னை போன்ற பெற்றோர்கள் என் பள்ளி என்னுடைய மகன் கனகாம்பாள் பள்ளியில் படித்தான் என்று பெருமை சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்க வேண்டும் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த கருத்தரங்கத்தில் பேசிய பிள்ளைகளை தனியாக பாராட்ட வேண்டும். ஏன்னா ஆசிரியர்கள் ஒருவேளை எழுதி கொடுத்தாலும் சரி, அவர்களே எழுதியிருந்தாலும் சரி, அவர்களுடைய பிரசன்டேஷன், அது வெளிப்படுத்திய விதம் தடுமாற்றம் இல்லாமல் அவருடைய அந்த வாய்மொழி அவர்கள் மிகப்பெரிய பாராட்டு எல்லாருக்கும், நடுவரிலிருந்து எல்லாருக்கும். நான் குறிப்பாக ரொம்ப ரசித்தது லோகேஸ்வரியுடைய பேச்சு. ஏன்னு கேட்டால், நட்பு இப்போ நீங்கள் பெற்றோர்களை உயர்த்தி பேசுறது உலகத்திலே மாதா பிதா குரு தெய்வம் சரி, நண்பர்கள் என்றோ வேறு ஒரு தலைப்பில் பேசுறதுக்கு ஒரு டில் வேணும். அவங்களுடைய பேச்சு நான் ரொம்ப கவனித்தேன். ஏன்னா வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை நண்பன். அவ்வளோதான், வேறு யாரும் வர மாட்டாங்க. கடைசி வரை நண்பன் நண்பு தான். அதனால அந்த இடத்தை நிறைவு செய்ய முடியாது. கடைசி வரை யாரோ என்று கண்ணதாசன் நிறுத்திய இடத்தில் கடைசி வரை நண்பன் என்ற சொல்லை நான் நிறைவு செய்கிறேன். நான் ஒரு சின்ன செய்தி, ஐயா பேசும்போது படி எதற்காக படித்தோம், படித்ததை மறந்துவிட மாட்டோம், அந்த நினைத்து மறந்து விட மாட்டோம். நாம் படித்தது எதுக்குன்னா, நமக்கு ஒரு துன்பம் வரும்போது, இப்போ ஐயா சொன்னாங்க பள்ளி மிகச்சிறந்த உயர்ந்த நிலையில் வர வேண்டும் என்று. அதே போல எந்த ஒரு மாணவனும் எந்த நேரத்திலும் தன்னுடைய தன்னம்பிக்கை இழக்காமல் சோர்ந்து விடாமல் வாழ்க்கையின் கடைசி வரை எதிர்கொள்வதற்கு இந்த கல்வி பயன்பட வேண்டும். வேலைக்கு பயன்பட வேண்டும், தேர்வுக்கு பயன்பட வேண்டும், அது இல்லைன்னு சொல்லலை. அதே போல் அது வாழ்க்கைக்கும் ஒரு லைஃப் ஓரியன்டாகவும் இருக்க வேண்டும். நான் ஒரு சின்ன கவி ஒரு கதையோட நிறைவு செய்ய விரும்புகிறேன். உங்களுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இதுக்கு இப்படி ஒரு தலைப்பு வச்சுக்கலாம், அறிவு அற்றம் காக்கும் கருவி. ஒரு அறிவு எதுக்கு? இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஆங்கிலத்தில் படிக்கிற பிள்ளைங்க, விஸ்டம் நாலேஜ் என்ற ரெண்டு சொல் இருக்கு இல்லையா? விஸ்டம் வேற, நாலேஜ் வேற.
இது வந்து ஒலி வாங்கி, இது மேடை, இது நாற்காலி, இது விளக்குன்னு சொல்றதுக்கு பேரு நாலேஜ். விஸ்டம்ன்றது நீங்களா சிந்திச்சு ஒன்றை கற்றுக்கொண்டிலிருந்து நீ தெரிந்து தெளிவடைய வேண்டும். தெரிதல் வேறு, தெளிதல் வேறு. இருவேறு உலகத்து இயற்கை, திருவேறு தெள்ளியராதல் வேறு. அந்த தெள்ளியராக இருப்பதற்கு இந்த அறிவு பயன்பட வேண்டும். அறிவில்லாத அது தெளிவு பெற முடியாது. அறிவின் வழியாக ஞானத்தை அறிய வேண்டும், அறிவின் வழியாக தெளிவு பெற வேண்டும். ஒரு சின்ன கதையோடு இந்த செய்தியை முடிக்கிறோம். ஒரு மன்னர், இது உண்மையில் நடந்த கதை. நீங்க இப்ப தெனாலிராமன் கதைகள் படிப்பீங்க, முல்லா கதைகள் படிப்பீங்க. அது போல ராயர் அப்பாஜின்னு ஒருத்தர் இருந்தார் ஆந்திராவில். ராயர் அப்பாஜி அவர் எழுதின ஒரு கதை இது. அந்த கதையில் அவர் என்ன செய்தி சொல்ல வந்தார்னா, ஒரு மன்னர், ஒரு தலைமை அமைச்சர், ரொம்ப அறிவுள்ள ஒரு தலைமை அமைச்சர் இறந்து போறார், வயதானவர். அதனால என்ன பண்றாரு, புதிதாக ஒருவரை அப்பாயின்மெண்ட் செய்ய வேண்டும். அதற்கு ஒரு நேர்காணல் இன்டர்வியூ ஒன்று நடத்துறாரு. நாட்டில் இருக்கிற படித்தவங்களாம் வாங்கப்பா அப்படின்னு எல்லாரும் வர்றாங்க. நேர்காணல் நடக்குது, முடிந்து ஒருத்தனை தேர்வு பண்ணிட்டார். இப்போ மன்னருடைய மனைவி இருக்காங்கல்ல, ராணியம்மா, அவங்க தம்பி ஒருத்தன் ஆய கலைகள் அறுபத்தி நான்கையும் நேயப்படைத்த நல்லா படித்த ஒருத்தன் தான். அந்த அம்மாவுக்கு என்ன கோவம்னா, என் தம்பி இருக்கும்போது நீ எப்படி வேற ஒரு ஆளை இன்டர்வியூ வச்சு நீ செய்கிற, என் மச்சான், அதாவது உன்னுடைய மச்சான் தானே, என் தம்பி தானே, அவனையே நீ அமைச்சராக போட்டுக்க வேண்டியது தானே அப்படின்னு அந்த அம்மாவுக்கு வந்து அரசர் மேலே ஒரு கோபம். அதனால என்ன பண்ணாங்க, மாலையில் அரண்மனையிலிருந்து வேலையை முடிச்சுட்டு அரசர் உள்ளே வரும்போது ஒரு கோபம் வந்து, நீங்கள் பண்ணுறது உங்களுக்கே நல்லா இருக்கா, இனிமேல் நான் உங்கள்கிட்ட பேச மாட்டேன். ஏம்மா திடீர்னு இப்படி கோச்சுற, என்னங்க நீங்கள் யாரோ ஒருத்தன் தூக்கி அமைச்சராக போட்டுக்கிறீங்க, என் தம்பிக்கு என்ன குறை, எல்லா கலைகளையும் கட்டுறவன், அவனோட அறிவாளி இந்த நாட்டில் ஒருத்தன் உண்டா, நீ என்ன வேற ஒரு ஆள் தேர்ந்தெடுத்து போட்டுக்கிறீங்க, நீங்கள் இதுலேருந்து வந்து என் தம்பியை ஒரு ஓரவஞ்சனையாக கேவலமாக நினைக்கிறீங்க, இதை சோறு போட்டால் திருட்டு கடவுளை நினச்சேன் என் தம்பியை அப்படின்னு கொஞ்சம் கோவிச்சுக்கிட்டாங்க. சரிம்மா, இப்போ ஒன்றும் தவறி போல, உன்னுடைய தம்பிக்கும் இப்போ புதுசாக சேர்ந்தவனுக்கும் ஒரு டெஸ்ட் வச்சிடறேன், ஒரு இன்டர்வியூ வைக்கிறேன். அந்த இன்டர்வியூவில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவனையும் நான் அமைச்சர் ஆகிறேன். இவன் நேற்று சேர்ந்தவன் தானே, அவன் நிறுத்திடலாம். உன் தம்பி வின் பண்ணிட்டான்னா அவன் தான் அமைச்சர், வைங்க இது ரைட், நான் ஒத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அந்த சவாலை ஏற்றுக்கொண்டான். மறுநாள் வந்து என்ன செய்தாங்க, அந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு மன்னர் அரண்மனைக்கு முன்னால் நிற்க வச்சு ரெண்டு பேர் கையில் ஒரு பொட்டலம் கொடுத்தார். அந்த பொட்டலத்தில் ஏதோ ஒரு பொருள் இருந்தது, அது என்னன்னு அவர் சொல்லலை. தம்பி, இந்த ரெண்டு பேரும் ரெண்டு நாட்டுக்கு, ஒருத்தர் வந்து வங்க தேசத்துக்கு போங்க, ஒருத்தர் வந்து அங்க தேசத்துக்கு போங்க, நீங்கள் ரெண்டு பேரும் அந்த நாட்டு மன்னனை பார்த்து இந்த பொட்டலத்தில் இருக்கிற பொருளை கொடுத்துட்டு பேசிட்டு வரணும். என்ன பேசுவீங்கன்றதுலாம் நான் சொல்ல மாட்டேன், இதுதான் உங்களுக்கு டாஸ்க், இதுதான் உங்களுடைய டார்கெட், கிளம்புங்கன்ட்டான். இவன் இங்கேயே கேட்டான், இதில் என்ன இருக்குதுன்னா. நான் இப்போ என்ன சொன்னேன் உனக்கு, யார் மச்சான் இப்பயே கேட்டாங்க இதில் என்ன இருக்குன்னு, நீ போய் பிரித்து பார்த்துக்கோ, ரெண்டு பேருக்கு பல்லக்கு ஏற்பாடு ஆயிடுச்சு போங்கடான்னு ரெண்டு பேரும். அவன் எதுவும் கேட்கல, இவன் மட்டும் கேட்டான், நீ அங்கேயே தெரிஞ்சுக்கிட்டு சொல்லிட்டாங்க. புதுசாக சேர்ந்து ஒன்றும் கேட்கல, உத்தரவு பண்ணான்னு சொல்லிட்டு கிளம்புனா பல்லக்கு தயாராக இருந்தது, அவங்க நாட்டுக்கு போயிட்டான். ரெண்டு பேரும் ரெண்டு நாட்டுக்கு போகிறாங்க. அங்கே போன உடனே இப்போ தம்பி, அதாவது ராணியோட தம்பி இந்த பொட்டலத்தை கொண்டு போய் போகிற வழியில் பிரித்து பார்த்தான். அதில் வந்து என்ன இருந்ததுன்னா சாம்பல் விபூதி இருந்தது.
என்னடா இதை போய் கொண்டு போய் ஒரு அரசன் கையில் கொடுத்துட்டு பேசிட்டு வான்னு சொன்னா என்ன என்ன பேச்சு அதுன்னு என்னவா இருக்கும், என்ன கருத்து சொல்லி இதை பேசுறதுன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணான், அவன் போன நாட்டு அரசங்கிட்ட உள்ள அனுமதி வாங்கி உள்ளே போனான். அந்த அரசன் இவன் ஏற்கனவே பகை நாட்டு ஆளாச்சு, இவன் எதுக்கு இங்கே வந்தான், என்ன கொடுத்து அனுப்பிச்சிடான்னு சொன்னோன்னே இவன் போனான் திமிரா உள்ளே போயிட்டு அரண்மனையில் உட்காந்துட்டு உடனே அந்த பொட்டலத்தை கொடுத்தான். பிரித்து அவர் பார்த்தார், என்ன தம்பி இதை வந்து கொடுத்துரு, என்ன சொன்னான், எங்கள் ராஜா உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னார், பேசிட்டு வர சொன்னார். என்ன சொன்னார், ஐம்பத்தாறு தேசத்து ராஜாக்களும் என்னுடைய அரசனுக்கு கீழானவர்கள் தான், அவரை மிஞ்சி ஒரு ராஜா அந்த நாட்டில் கிடையாது. யாராவது எதிர்த்து பகை கொண்டால் நீங்கள் சாம்பலாவீர்கள் என்பதற்கு அடையாளம் தெரிந்து கொள் அப்படின்னு சொல்லி கொடுத்தான். கோபம் வந்தது மன்னனுக்கு. யார் அங்கேன்னு கூப்பிட்டாரு, உதைக்கடா இவனை இவ்வளோ உதைச்சி உள்ள தள் பாதாள தள்ளு, ஆறு நாளைக்கு ஒரு வேளை சோறு போடு அப்படின்னு சொல்லிட்டு உத உதன்னு வாங்கின்னு உள்ள போய் கிடந்தான். இவன் கூட பல்லக்கு தூக்கின்னு வந்தான் பாரு.